வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். வீடியோவிற்குள் போகும் முன் நமது நிறுவனத்திற்கு ஆட்கள் தேவை கீழே பார்க்கவும். முக்கிய குறிப்பு: உங்கள் சொத்துக்களை சென்னையில் விற்க வாடகைக்கு விட விரும்புகிறீர்களா? எங்களிடம் வாங்குபவர்கள் வாடகைதாரர்கள் உள்ளனர். உங்கள் சொத்துக்களை இலவசமாக இந்த வீடியோவில் பதிவேற்றம் செய்ய எங்களை அழைக்கவும். மொபைல் 8122414652. உடனடி வேலைவாய்ப்பு, வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். எங்களிடம் ஒர்க்கிங் பார்ட்னராக சேருங்கள். சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் அந்த இதிலெல்லாம் இருக்குது. லாபகரமான வேலை வாய்ப்புகள் இருக்குது. வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள். நான் போடும் இந்த வங்கி ஏல சொத்துக்களை விற்பனை செய்ய ஏரியா வாரியாக ஒர்க்கிங் பார்ட்னர்ஸ் தேவை. வீட்டிலிருந்தும் ஒர்க்கிங் ஃப்ரம் ஹோம். நமது ஏரியா மேனேஜரிடமிருந்து ரிப்போர்ட் எடுக்க வேண்டும். அனைத்து வேலைகளுக்கும் லாபத்தில் பங்கு உண்டு. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். புதியவர்கள் மற்றும் அனுபவம் யார் வேண்டுமானாலும் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை. உங்கள் திறனை நாங்கள் மதிக்கிறோம். எனக்கு வயது 75. நான் சேர முடியுமா? தாராளமாக சேரலாம். தொழில் செய்ய வேண்டும் என்ற உங்கள் கனவை நிறைவேற்றிக் கொள்ள இது ஒரு வாய்ப்பு. குறைவான காலியிடங்கள் உள்ளன. விரைவாக விண்ணப்பிக்கவும். காத்திருக்க வேண்டாம். இப்போதே அழைக்கவும். Velayutham Ashwin 8122414652, 8122414652. இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வங்கி ஏல சொத்துக்கள், கீழே உள்ள சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்திருக்கிறோம். வேலாயுதம் அஸ்வின் 8122414652 என்ற எண்ணில் என்னை அழைக்கவும். இதுதாங்க இந்த சொத்து ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்கு மாடிங்க, ரோடு விட்டு பாருங்கள். லென்த் அண்டு பிரெத்து எவ்வளோ அழகாக இருக்குங்கிறத பாருங்கள். கபடு கார் பார்க்கிங் இருக்குது, நல்லா பியூட்டிஃபுல்லாக இருக்குது. எல்லாமே கார் போகிற சைடில் தான் இருக்குது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இது வந்து கமர்ஷியல் மாதிரி இருக்குது. அதனால் இது வந்து நல்ல மெயின் ரோட்டில் தான் இருக்குது. அடுக்கு மாடி, 2 படுக்கை, 2 பெட்ரூமு புழலில் இருக்குது. பில்டப் ஏரியா வந்து 756 சதுரடி, யூடிஎஸ் 408 ஸ்கொயர் ஃபீட்டு. ரெண்டாவது தளம், கார் பார்க்கிங் 1 மூடப்பட்ட கார் பார்க்கிங் இருக்குது. சாவி பேங்க்கில் இருக்குது. ஏல விலை 20 லட்சம். மேற்கண்ட சொத்துக்களுக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். வேலாயுதம் அஸ்வின் 4652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. 2 படுக்கை அறைகள், புழல். கட்டிட பரப்பளவு 756 சதுரடி, யூடிஎஸ் 408 சதுரடி. ரெண்டாவது தளம், கார் பார்க்கிங், ஒரு மூடப்பட்ட கார் பார்க்கிங் உள்ளது. சாவி வங்கியிடம் உள்ளது. ஏல விலை 20 லட்சம். மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். VELAYUTHAM ASWIN 8122414652 என்ற எண்ணில் உடனே அழைக்கவும். இது வந்து அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. இது வந்து எலவேஷன் பார்த்துங்க, எப்படி இருக்குது, நல்லா இருக்குல்ல, பார்க்கவே நல்லா இருக்குது. இது உள்ள என்ட்ரன்ஸு எப்படி இருக்குன்னு பாருங்கள். Covered car parking, I mean greeneries எல்லாம் இருக்குது. இந்த சைடில் இதெல்லாம் இருக்குது பாருங்கள். நிறைய ஸ்பேஸ் விட்ருக்காங்க. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. 2 படுக்கை அறைகள், புழலில் இருக்குது. கட்டிட பரப்பளவு வந்து 756 சதுரடி, பில்டப்பு ஏரியா 408 சதுரடி, யூடிஎஸ். ரெண்டாவது தளம், கார் பார்க்கிங் 1 மூடப்பட்ட கார் பார்க்கிங் உள்ளது. சாவி வங்கியிடம் உள்ளது. ஏல விலை 20 லட்சம். மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். VELAYUTHAM ASWIN 8122414652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. 2 படுக்கை அறைகள், புழல். கட்டிட பரப்பளவு 756 சதுரடி, யூடிஎஸ் 408 சதுரடி. ரெண்டாவது ஃப்ளோர், கார் பார்க்கிங் 1 இருக்குது. சாவி வங்கியில் இருக்குது. ஏல விலை 20 லட்சம். மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். VELAYUTHAM ASWIN 8122414652 என்ற எண்ணில் அழைக்கவும். அடுத்த ப்ராப்பர்ட்டி ஏலத்துக்கு வந்து பாருங்க. இதுவும் வந்து அப்பார்ட்மெண்ட் தான். நல்ல லென்த் அண்ட் பிரெத் எல்லாமே இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே நல்லா தான் இருக்குது. இதில் வந்து ஃப்ரண்ட் எலவேஷன் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆர்கிடெக்ட் வச்சு நல்ல நல்ல முறையில் பண்ணியிருக்காங்க. நல்ல கவர்டு கார் பார்க்கிங் இருக்குது. இதில் வந்து 2 அப்பார்ட்மெண்ட்டு ஏலத்துக்கு வந்துருங்க. ஒன்று ரெண்டுமே இப்போ 2 பெட்ரூமு, 2 ஃப்ளாட்டு ஏலத்துக்கு வந்திருக்கு. பில்டப் ஏரியா வந்து ஒன்று வந்து 708 சதுரடி, இன்னொன்று வந்து 701 சதுரடி. ரெண்டுக்குமே யூடிஎஸ் வந்து 359 சதுரடி தான். 708 ஃப்ளாட்டு வாங்கினாலும் அதுக்கு 358 359 சதுரடி யூடிஎஸ், 701 வாங்கினாலும் 359 சதுரடி. வேறு ஒன்றும் இல்லைங்க, ஒரு 7 சதுரடி தான். ஆமாம். அப்புறம் கவர்டு கார் பார்க்கிங் இருக்குது, லிஃப்ட் இருக்குது, சாவி பேங்கில் இருக்குது. விலை வந்து ரெண்டுமே 31 லட்சம் தான். நீங்கள் 708 ஸ்கொயர் ஃபீட்டு வீடு வாங்கினாலும் 31 லட்சம் தான். 701 ஸ்கொயர் ஃபீட்டு வீடு அப்பார்ட்மெண்ட் வாங்கினாலும் 31 லட்சம் தான். மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்திரும். VELAYUTHAM ASWIN 8122414652 என்ற எண்ணில் என்னை அழைக்கவும். இதை பாருங்கள், பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. இது அந்த காலத்தில் உள்ள மாதிரியே இருக்குது பாருங்களேன். இதை வந்து நீங்கள் ரெனோவேட் பண்ணிங்கன்னா பார்க்கவே I mean old heritage building மாதிரி இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு எப்படின்னு தெரியல, பார்த்துக்குங்க. நல்ல இது 1.5 கிரவுண்டு, அப்ராக்சிமேட்டாக 1.5 கிரவுண்டுக்கு மேலே வரும். சென்னை புழலில் வந்து பழைய கட்டிடத்துடன் கூடிய நிலம் விற்பனைக்கு உள்ளது. நிலப்பரப்பளவு 3441 சதுரடி. கட்டப்பட்ட பரப்பளவு வந்து 5161 சதுரடி. சாவி பேங்க்கில் இருக்குது. ஏல விலை 85 லட்சம். மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்கிறோம். VELAYUTHAM ASWIN 8122414652 என்ற எண்ணில் அழைக்கவும். சென்னை புழலில் பழைய கட்டிடத்துடன் கூடிய நிலம் விற்பனைக்கு உள்ளது. நிலப்பரப்பு 3441 சதுரடி. கட்டப்பட்ட பரப்பளவு 5161 சதுரடி. சாவி வங்கியில் இருக்குது. ஏல விலை 85 லட்சம். மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்திருக்கிறோம். VELAYUTHAM ASWIN 8122414652 என்ற எண்ணில் அழைக்கவும். இது வந்து நல்லா இப்போ நம்ம ரீசெண்டாக கட்டின பில்டிங் மாதிரி தான் தெரியுது. எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பெயிண்ட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க அதை வச்சு சொல்லலாம். கீழே கவர்டு கார் பார்க்கிங் இருக்குது. இதுதான் ஃப்ரண்ட் எலவேஷன்.
கட்டி கொஞ்ச நாள் தான் இருக்கும் போல இருக்குது. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. 2 பெட்ரூமு, ரெண்டாவது தளம், துரைப்பாக்கத்தில் இருக்குது, சென்னை. பில்டப் ஏரியா 712 சதுரடி, 324 சதுரடி யூடிஎஸ்ஸு, ரெண்டாவது ஃப்ளோரு, லிஃப்ட் இருக்குது. கார் பார்க்கிங் வந்து 1 1 1 கவர்டு கார் பார்க்கிங். ஏல விலை 42,50,000. மார்பிள் இருக்குங்க. சாவி பேங்கில் இருக்குது. அடுக்குமாடி 2 படுக்கறைகள் இருக்குது. ரெண்டாவது தளம், துரைப்பாக்கம், சென்னை. பில்டப் ஏரியா 712 சதுரடி, 324 சதுரடி யூடிஎஸ், ரெண்டாவது தளத்தில் இருக்குது. லிஃப்ட்டு இருக்குது. கார் பார்க்கிங் 1, மூடப்பட்ட car parking, covered car parking இருக்குது. 42,50,000. மார்பிள் ஃப்ளோரு, சாவி பேங்க்கில் இருக்குது. ஏல விலை வந்து 42.5 லட்சம். ஏல தேதி 6 மே 2025. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். VELAYUTHAM ASWIN 8122414652 என்ற எண்ணில் அழைக்கவும். அடுத்தது வந்து அப்பார்ட்மெண்ட்டு, ரோடு வித்த பார்த்துங்க. சைடில் இருக்கிற இப்போ ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் பாருங்கள். இதுலேயும் கவர்டு கார் பார்க்கிங் இருக்குது. இது கொஞ்சம் ரீசெண்டாக கட்டின பாருங்க. அண்ட் அந்த டிசைன் வச்சு சொல்லலாம். ஸோ இந்த ஏரியா வந்து நல்ல பாஷ் ஏரியா, நல்ல ரிச் லுக் ஏரியாவாக தான் இருக்குது. கீழே பாருங்கள், அடுக்குமாடி 2 படுக்கறைகள் இருக்குங்க. ஊரப்பாக்கத்தில் இருக்குது. 692 சதுரடி பில்டப் ஏரியா, 332 சதுரடி யூடிஎஸ், சாவி பேங்க்கில் இருக்குது. ஏல விலை 19 லட்சம். மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். VELAYUTHAM ASWIN 8122414652 என்ற எண்ணில் அழைக்கவும். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. 2 பெட்ரூமுங்க, ஹால், கிச்சன், ஊரப்பாக்கம், 692 சதுரடிங்க, 332 சதுரடி யூடிஎஸ், சாவி பேங்க்கில் இருக்குது. ஏல விலை 19 லட்சம். மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். VELAYUTHAM ASWIN 8122414652 என்ற எண்ணில் என்னை அழைக்கவும். முக்கிய அறிவிப்புங்க சார், தமிழில் நீங்கள் பார்க்கணும், எங்கள்கிட்ட உள்ள அனைத்து வங்கி ஏல சொத்துக்களையும் தமிழில் பார்க்கணும் அப்படின்னா கீழே உள்ள இணைப்பை கிளிக் பண்ணவும், அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்துருக்கிறேன். velayuthamaswin2.blogspot.com. இதில் velayuthamaswin2.blogspot.comனு டைப் பண்ணுங்கள். இங்கிலீஷில் பார்க்கணுன்னா click the link below to see all the bank auction properties available with us. I have given the link in the description column of this video. velayuthamaswin1.blogspot.com, velayuthamaswin1.blogspot.com. இந்த சொத்தினை உங்களுக்கு முடித்தருகிறோம். உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யப்படும் வரை எங்கள் சேவை இருக்கும். நண்பா, இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணலாமே நண்பா, உங்களுக்கே நல்லா தெரியும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் லைக் போட்டால் தான் ஒவ்வொரு முறையும் நான் புது புது வீடியோஸ் போடும்போது கூகுள்லேருந்து நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு காமிச்சிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம்லாம் போடுறேன். இது போக வங்கி சம்மந்தமாக உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம். இலவச ஆலோசனை தரேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணலாம்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணலாம். நான் முன்னமே சொன்ன மாதிரி லைக்குங்கிற பட்டனை அழுத்தினா தான் புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகள்லாம் கூகுள்லேருந்து வரும். அதிலிருந்து உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பார்த்து பயன்பெறலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.